Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா மறுபடியும் நம்ம மல்லியை விஜய் வம்புக்கு இழுக்கிறாரா? ஆமாங்க, என்ன நடக்க போகுதுன்னா ஏற்கனவே முடிஞ்சு போன கதை தாங்க, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாரு. இவ்வளோ நாள் நடந்துட்டு நடந்துடுச்சு, எனக்கு இன்னொரு மாதம் மட்டும் நீ மனைவியை நடி அப்படின்னு சொல்லி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், ஸோ இந்த ஒரு முறை மட்டும் எனக்காக நடி அப்படின்னு வந்து விஜய் மல்லிகிட்டே கேட்குறாங்க கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மல்லி சொல்கிறாங்க, நீ தேவையில்லை, நீ நடித்தது போதும் அப்படி இப்படின்னு சொல்லி அன்றைக்கி நடு ராத்திரி கூட பார்க்காம என்னை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளிங்களே, அன்றைக்கி எங்கே போச்சு உங்களுக்கு அறிவு? நான் வர முடியாது, என்னால் நடிக்க முடியாது, எங்கள் அண்ணா சொன்ன பையனை கட்டிக்கிட்டு அவங்க இஷ்டப்படி தான் நான் வாழ்வேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு ஆடுறதுக்கு நான் ஒன்றும் உங்கள் கைபொம்மை கிடையாது அப்படின்னு நம்ம மல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய்க்கு ஒரே கோவம். இங்கே பார் மல்லி, உனக்கு நான் உனக்கிட்ட கெஞ்சலை, நான் உனக்கு வார்னிங் கொடுக்குறேன். நீங்கள் உனக்கு எனக்கு கல்யாணம் ஆனவன், நான் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணி ஆல்ரெடி சர்டிஃபிகேட் எங்கிட்ட இருக்குது, நம்ம மேரேஜ் ஃபோட்டோஸ் எங்கிட்ட இருக்குது, இதை வச்சு நான் என்ன வேணால் பண்ண முடியும். ஆனால் எனக்கு அது மாதிரி எதுவும் தேவையில்லை. எனக்கு தேவை ஒரு மாதம் நீ நடிக்கணும். எனக்கு எல்லாமே என் பொண்ணு தான், என் பொண்ணுக்கு மேலே எதுவுமே எனக்கு கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், நான் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன், அந்த அளவுக்கு நான் இருக்கேன். ஸோ நீ ஒரு மாதம் எனக்கு நடிச்சு கொடு, நான் நிஷாவை அதுக்குள்ளே ஏதாவது பண்ணி டைவர்ட் பண்ணி வேற எங்கே நான் அமுச்சு விட்டு என் பொண்ணு நான் சந்தோஷமாக இருக்கும். அப்படி முடியாதுன்னு சொன்னேன்னா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், அதே மாதிரி இந்த விஷயத்தை சாதாரண விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே உங்களால் முடிஞ்சதை பாருங்கள், என் அண்ணன் சொல்கிறத தான் நான் கேட்பேன் அப்படின்னா, உன் அண்ணன் இருந்தால் தானே கேட்பேன், உன் அண்ணனே கொன்று வண்டி அப்படின்னு நம்ம விஜய் மல்லியை பார்த்து சொல்லிடுறாங்க. மல்லிக்கு ஒரே ஷாக்குங்க, நம்ம விஜய் இப்படிலாம் பேச மாட்டார், என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் மக்களே, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படி இந்த மாதிரி நிறைய பழமொழி இருக்குது. இந்த மாதிரி அவருக்கு முக்கியமான விஷயம் அவரோட பொண்ணு மட்டும்தான். அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுனா எதுக்கு அவர் எமனாக இருந்தாலும் செஞ்சுட்டு போயிடுவார். அப்படி நம்மளோட விஜய் ஒரு பக்கம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் நம்ம மல்லி ஓவர் திங்கிங், என்னடா இப்படி ஆயிடுச்சு, இப்படிதான் இப்படி பேசுகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கு, டிப்ரெஷனுக்கு போகிறாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல. உடனே நம்ம கா விஜய் அவங்களுக்கு சொல்கிறாங்க, உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறதே மூணு நாள் டைம் தான், அஞ்சு நாளில் ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ரெண்டு நாளுக்குள்ளே நீ முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வர, அப்படி வரலன்னா உன் அண்ணாவை நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துட்டு அவர் கிளம்புறாரு. இதுக்கப்புறம் நம்ம மல்லி என்ன பண்ணுறதோ, ஐயோ முருகா அப்படின்னு டென்ஷனில் கோவத்தை கொந்தளிக்கிறாரு. இப்படி ஒரு பக்கம் நம்ம மல்லி கொந்தளிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட இவங்க யாருன்னு கேட்குறீங்களா, அரவிந்துங்க ஃபோன் பண்ணி, மல்லி எங்கே இருக்கீங்க, வாங்க டீ சாப்பிட்லாம், டீ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொக்க போட்டுருக்காரு. இதை கேட்டால் மல்லிக்கு ஒரு பக்கம் காண்டு, டே மூடிட்டு பரதேசி நாயே அப்படின்னு திட்டுன்னு நினைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவங்க அண்ணா பார்த்த பையன் திட்ட முடியாது இல்லையா, அதனால் இதோ வந்துட்டுருக்கேன் அப்படி சாஃப்டாக க்யூட்டாக நைஸாக சொல்லிவிட்டு அப்படியே போகிறாங்க. இப்படி ஒரு பக்கம் இங்கே போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் நம்மளோட நாகு மல்லி சொல்லியிருப்பாளா மாட்டாளா, என்ன நடந்திருக்கும், சண்டை ஆயிருக்குமா ஆயிருக்காதா, விஜய் கூட சேருவாளா மாட்டாளா, அப்படி ஓவர் திங்கிங் அவங்க ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. எல்லாரும் இப்படி போயிட்டுருக்கேன். நானும் இப்போ உங்களை விட்டு போக போகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா, இந்த வீடியோட டைமிங் முடிப்போது. ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see, bye.